Exophthalmos ஒரு கண்டிஷன் பற்றி பேச போகிறோம். இந்த கண்ணில் வந்து ப்ரொட்ரூஷன், கண்ணை வந்து முட்டை கண்ணாட்டம் இருக்கும். நீங்கள் நிறைய பேர்த்த பார்த்துருப்பீங்க. இந்த இதுக்கு என்ன காரணம் அண்ட் இதுக்கு வந்து என்ன ட்ரீட்மெண்ட் இருக்குது அப்படிங்கிறத பற்றி நான் பேச போகிறோம். இதுக்கு பேர் எக்ஸாஃப்தால்மோஸ்ன்னு நான் சொன்னேன் இல்லையா, ப்ராப்டோசிஸ் அப்படிம்பாங்க. ஸோ இது வந்து கண்ணோட சைஸ் வந்து சைஸே பெருசாக இருக்கலாம், ஆர் சைஸ் நார்மலாக இருக்கும், பின்னாடி இருக்கிற அந்த சதைகள் வந்து முன்னாடி தள்ளிட்டு வந்து அதை வெளியே கொண்டாடலாம். ஆல்மோஸ்ட் எந்த லெவலுக்கு வரலாம்னா கண்ணே வெளியே வந்து உழுற அளவுக்கு வந்துடும். ஆல்மோஸ்ட் முக்கால்வாசி கண்ணு வெளியே வந்துடுற அளவுக்கு தள்ளும். இதுக்கு காமனஸ்ட் காரணம் வந்து தைராய்டு. தைராய்டு ஜாஸ்தியாக இருந்ததுனாலோ இல்லை கம்மியாக இருந்ததுனாலோ இந்த மாதிரி ஒரு ப்ராப்ளம்ஸ் வரலாம். இது இல்லாமல் நம்மளுக்கு வேறு நிறையா ரீசன்ஸ் இருக்குது. மைனஸ் பவர் ஜாஸ்தி இருந்ததுன்னா அந்த மாதிரி முட்டைக்கண் இருக்கும். ஒரு ஒரு கண்ணு மட்டும் பெருசாக இருக்கலாம், அதில் வந்து அப்போ வந்து ஏதாவது கேன்சர் கட்டியாக இருக்கலாம். ஆர் இந்த ரத்த குழாய்கள் வந்து நல்ல ரத்த குழாயும் கெட்ட ரத்த குழாயும் கிராஸ் ஆகி அதில் வந்து மால்ஃபார்மேஷன் சொல்லுவாங்க, அன்யூரிசம்ஸ் வரலாம். அந்த அந்த இதனாலையும் அது வந்து புஷ் பண்ணி அந்த கண்ணை வந்து வெளியே கொண்டாடுறதுக்கான வாய்ப்பு இருக்கும். அது வந்து பல்சேட்டிங், அப்படியே ஹார்ட் பீட் ஆக ஆக அது துடிக்கும், அந்த மாதிரி இருக்கும். நீங்கள் நிறைய பேர்த்த பார்த்துருப்பீங்க. இந்த மாதிரி ப்ராப்ளம்ஸ்க்கு நம்ம நிறைய சொல்யூஷன்ஸ் இருக்குது, இதுக்கான ட்ராப்ஸ் இருக்குது. அந்த எக்ஸ்போஷர் ஆகாமல் இருக்கிறதுக்கு டார்சோராஃபி இருக்குது, ஸ்டீராய்டு இன்ஜெக்ஷன் போட்டுக்கலாம், நரம்பில் ஸ்டீராய்டு இன்ஜெக்ஷன் போட்டுக்கலாம். ஸ்டெம் செல் தெரப்பி நல்லாவே ஒர்க் பண்ணுது. நான் ஒரு பேஷண்ட், அவங்க திருப்பூர் பக்கத்துலேருந்து வந்துட்டு இருக்காங்க, அவங்களுக்கு வந்து இந்த ஸ்டெம் செல்ஸ் இன்ஜெக்ட் பண்ணிட்டு இருக்கிறேன். அவங்களுக்கு நல்லாவே அந்த ரிட்ராக்ட் ஆகிருக்கு. இது மாதிரி உங்களுக்கு ப்ராப்ளம்ஸ் தெரிஞ்சவங்க இருந்தாங்கன்னா நீங்கள் கீழே இருக்கிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள், ஆர் இந்த கமெண்ட்ஸில் கமெண்ட் போடுங்க. நிறையா உங்களுக்கு சந்தேகம் இருக்கலாம். ஸோ இந்த சேனல் வந்து மெயினாக ஹெல்த் ரிலேட்டடாக இருக்குது. ஸோ யாராக இருக்கலாம், உங்கள் உங்களுக்கு தெரிஞ்சவங்க ரிலேட்டிவ்ஸ், ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் இந்த மாதிரி இதில் இன்ட்ரெஸ்டாக இருப்பாங்களோ அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you. நான் டாக்டர் சசி.